ஹலோ ஃபேஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது அதிர்ச்சியான சம்பவங்கள் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது வந்து மாம்பழம் வந்து விற்கிறாரு. ஆனால் அந்த மாம்பழம் வந்து எவ்வளோ டெக்னிக்கலாக இவர் வந்து வைக்கிறாரு பாருங்க. ஒருத்தர் மாம்பழத்தை எடுத்து உள்ள ஒன்று ஒன்றா வந்து நல்ல நல்ல பழமாக வந்து எடுத்து தராரு. இவர் அந்த பழத்தை அப்படி அப்படியே வந்து கீழே போட்டுட்டு வேற ஒரு பழமாக வந்து வைக்கிற மாதிரி கெட்டு போன பழங்களா பொறுக்கி அது உள்ள வந்து போடுறாரு. உண்மையிலே பாருங்க, ரொம்ப அதிர்ச்சியாக இருந்திருக்குல்ல. இதுதான் வந்து பழம் வைக்கிறவங்களோட டெக்னிக்கலு. அதாவது நீங்கள் நல்ல பழமே கொடுத்தா கூட அடுத்த செகண்ட் வீட்டில் போய் பார்த்தீங்கன்னா அந்த பழம் எல்லாமே வந்து ஒரு மாதிரி இருக்கிறதுக்கு காரணம் இந்த மாதிரி தான். அதாவது நல்ல பழங்களும் கெட்ட பழங்களும் கலந்தே வந்து அவங்க மிஸ் பண்றது. நம்ம நல்லதா செலக்ட் பண்ணாலும் அவங்க ஏதாவது ஒரு டெக்னிக்கல் யூஸ் பண்ணி இந்த மாதிரி சில கெட்ட பழங்களை வந்து மிஸ் பண்ணிட்டுருவாங்க. அவருங்க எல்லா நல்ல பழங்களையும் கீழே போட்டு அவர் எடுத்த பழங்களை மட்டுமே எடை போடுறாரு. அதுக்கடுத்து இந்த வழியை பாருங்க. நம்ம பொதுவாக வந்து ஏடிஎம்க்கு போனால் நம்ம பின்னு போட்டு நம்ம பணம் எடுக்கிறது வழக்கம். அதுவும் யாராவது வந்துட்டா அந்த பின்னை வந்து மறைக்கணுன்றது நமக்கு வந்து இயல்பு. இதே நேரத்தில் யாராவது திருடர் வந்துட்டா உடனடியாக வந்து அங்கே போலீஸ் வந்து வந்துருவாங்க. ஆனாலும் இந்த விஷயம் பண்ணாமல் சில பேர் ஏடிஎம்ல வந்து பயங்கரம் கொள்ளடிப்பாங்க. அது எப்படின்னு பார்க்கலாம். இங்க பாருங்க, ரெண்டு பொண்ணுங்க வந்து உள்ள வந்து வருது. வந்த பிறகு உடனடியாக அவங்க வந்து பின்னை போட்டு பணம் எடுக்கலாம் ட்ரை பண்றாங்க. இப்போ அடுத்த ஒரு கார்டை வந்து எடுக்கலாம்னு நினைக்கிறாங்க. உடனடியாக உள்ள யாரும் வர மாதிரி இருக்கு. இப்போ உள்ள வந்தவர் துப்பாக்கி காட்டி மிரட்டி பணத்தெல்லாம் வந்து எடுங்கன்றாரு. ஆனா பணம் எங்கள்கிட்ட ஒண்ணுமே இல்லைன்னு சொல்றாங்க. இருந்தாலும் அவங்க காலில் உள்ள பணத்தெல்லாம் எடுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இவங்க வந்து தைரியமா அவங்க காலில் உள்ள எல்லா கார்டையும் வந்து கொடுத்து நாங்க வந்து செக் பண்ண தான் வந்திருக்கோம், பணம் வந்து எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதே சமயம் அவர் கார்டெல்லாம் வாங்கி எல்லா கார்டையும் செக் பண்றாரு. எந்த கார்டுலயுமே காசு இல்லை. ஒரு கட்டத்துல செம்ம கடுப்பாயி அவங்க பர்ஸ் எல்லாம் செக் பண்றாரு. இந்த மாதிரிலாம் அடுத்த முறை வந்து இருக்கக்கூடாது அப்படின்ட்டு வார்னிங் பண்ணிட்டு வெளில போறாரு. உண்மையிலே பாத்தீங்கன்னா அந்த பொண்ணோட புத்திசாலித்தனம் டக்குன்னு அந்த கார் எடுத்து முன்னாடியே வந்து மறைச்சிட்டு தான். இங்க ஒரு கார் போயிட்டு இருக்குது. கார் போயிட்டு இருக்கும்போதே முன்னாடி ஒருத்தர் பைக்ல வந்து போறாரு. பைக்ல வந்து டக்குன்னு வந்து மூவ் ஆகுறாரு. என்னடா இப்படி வந்து மூவ் ஆகிறான்னு பார்த்தா டக்குன்னு வந்து பின்னாடி வந்து பின்னாடி வந்து இழுத்தடிச்சு அப்படியே மேல வந்து வண்டியில வந்து விழுறாரு. வண்டி ஓட்டுறவங்களுக்கு பயங்கர ஒரு அதிர்ச்சி. ஏன்னா நம்ம ஒழுங்கா தானே வந்திருந்தோம், ஏன் இப்படி வந்து விழுறான் அப்படின்னு. ஆனா அதுக்கு முன்னாடி வந்து இன்னொருத்தர் வந்து வீடியோ வந்து எடுத்து நீங்க வந்து வண்டி வந்து இடிச்சிட்டீங்க, உடனடியே எங்களுக்கு வந்து பெரிய ஒரு அமௌண்ட் தரணும் அப்படின்னு வம்பிழுக்கிறாங்க. இந்த நேரத்துல செம்ம ஒரு கோவப்பட்ட அந்த பொண்ணு, ஏன்னா நான் பாட்டுக்கு வந்து ஒழுங்கா வந்திருந்தேன், நீங்க வந்து என் வண்டியில இருந்து அடிச்சுட்டு எங்க வந்து காசு கேட்கிறீங்களா அப்படின்னு, இறங்குடா நான் வந்து போலீஸ் போன் பண்றேன் அப்படின்னு உடனே போன் எடுத்து போலீஸ் வந்து போன் பண்றாங்க. அது மட்டும் கிடையாது, என் முன்னாடி வந்து கேமரா இருக்கு, எல்லாமே ரெக்கார்ட் ஆயிருக்கு அப்படின்ட்டு அந்த கேமரா காமிக்கிறாங்க. கேமரா பார்த்த அடுத்த செகண்ட் எடுத்தான் பாரு ஓட்டம் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் பயங்கரமா வந்து ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படி இப்படிலாம் வந்து ஏமாத்துறாங்க பாருங்க. ரொம்ப வந்து எச்சரிக்கையா இருங்க. அப்படி இல்லை அப்படின்னா வந்து நம்மளை வந்து டோட்டலா குள்ளா கொடுத்துருவாங்க. அதே போல இந்த வீடியோ பாருங்க. இந்த வீடியோ உங்களே வந்து பயங்கரமா ஒரு அதிர்ச்சி அடைய வைக்கும். போலீஸுக்கு திடீர்னு தகவல் வருது, அதாவது இங்க திருட்டுப்படியா சோப்பு தயாரிக்கிறாங்க அப்படின்னு. போய் பார்த்த போலீஸாருக்கு பயங்கர ஒரு அதிர்ச்சி. திருட்டு சோப்பு கிடையாது, சோப்புல உள்ள ஏற்கனவே உள்ள பிரைஸ் ஆயிடுச்சு, திரும்ப வேற பிரைஸ் வந்து அவங்க ரெடி பண்றாங்க. அதுவும் ஒரு ஒரு சோப்புக்கும் ரெண்டு ரூபா மூன்று ரூபா கிட்டத்தட்ட வந்து பண்றாங்கன்னா பாத்துங்க. சோப்புல குறைஞ்சபட்சம் ஒரு ரூபான்னு வச்சா கூட லட்சக்கணக்கான சோப்பு விற்கிறாங்க. லட்சக்கணக்கான சோப்பு ஒரு லட்சம் சோப்புல வச்சா ஒரு லட்சம் ரூபான்னு பாத்துங்க எந்த அளவுக்குன்ட்டு. ஒண்ணுமே பண்ணல, இவங்க சர்வசாரமா அந்த ஏற்கனவே உள்ள விலைப்பட்டியல வந்து அடிச்சுட்டு மேல வந்து ரெண்டு ரூபா சேர்த்து எழுதுறாங்க. எப்படி இப்படிலாம் வந்து திரும்ப பண்றாங்க பாருங்க. ஒரு இடத்துல இது வந்து போலீஸ் வந்து பிடிச்சிட்டாங்க. ஆனா எப்படா நீங்க வந்து பண்ணீங்க அப்படின்னு போலீஸ் வந்து கேக்குறாங்க.
அதுக்கு தான் அவங்க அழகாக வந்து அந்த ஏற்கனவே சீல் அடிச்சிருக்காங்கல்ல, அதை அழகாக வந்து அடிச்சிடுறாங்க. அதை எடுத்துட்டு அழகாக வந்து ஒரு சீல் வந்து பண்றாங்க பாருங்க. இப்படியும் பயங்கரமான ஒரு திருமுல்லாம் நடந்துட்டு இருக்கு. அதே போல நம்ம பல விதங்கள்ல இருந்து ஃபேஷியல்ல இருந்து ஷாம்புல இருந்து பல விதமான நம்ம வந்து யூஸ் பண்றோம். ஆனா இவங்க பாருங்க, இந்த ஃபேஷியல்ல கூட இந்த மாதிரி விலைப்பட்டியலை இவங்களே வந்து தயார் பண்றாங்க. மொத்தமா பெரிய பெரிய பாட்டில வாங்கிட்டு வந்துட்டு அதை தனித்தனியா பிரிச்சுட்டு வந்து பிரிச்சு தனியா வந்து விலைப்பட்டியல் போட்டு பயங்கரமா பண்றாங்க. எப்படிலாம் வந்து நம்ம மார்க்கெட்ல ஏமாந்துட்டு இருக்கோம் பாருங்க. அதனால எப்பவுமே வந்து ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். சீல் உடைச்ச எந்த ஒரு விஷயமும் வந்து வாங்கக்கூடாது.